Hi hello friends, welcome back to our channel. இன்னைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. என்னென்னா, இப்போ நம்ம வந்து டெபாசிட்லாம் நம்ம பண்ணுவோம் பார்த்தீங்களா? இப்போ நகையெல்லாம் வந்து பேங்க்கில் வச்சுருப்போம்ல, அதுக்கு வந்து நகைக்கு போய் வந்து பணம் கட்டுவோம். நார்மலாக கையில் கேஷ் இருக்கும், இல்லை நம்மளோட அக்கௌண்ட்டில் கேஷ் இருக்கும். அதை வந்து நம்ம நகைக்கு வந்து பணம் கட்டுவோம். அதுக்கு வந்து டெபாசிட் ஸ்லிப் ஃபில் பண்ணி நம்ம வந்து கொடுப்போம். இப்போ செக்கில் வந்து அமௌண்ட் இருக்குது, அந்த செக்கில் உள்ள அமௌண்ட்டை நான் நகைக்கு பணம் கட்டணும்னா எப்படி கட்டணும், அந்த ஃபார்ம் எப்படி ஃபில்அப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சப்ஸ்கிரைபர் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். எப்படிங்கிறத பார்க்கலாம் பாருங்கள். இப்போ அதுக்குமே வந்து இதே டெபாசிட் பே ஸ்லிப் அதை தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ வந்து செக்கு மூலியமாக தான் நம்ம நகைக்கு வந்து பணம் கட்ட போகிறோம். இப்போ இது வந்து செக் ஒருத்தவங்க இந்த மாதிரி வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இந்த செக் வந்து எப்படி ஃபில்அப் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ இதுக்கு ப்ரீவியஸ் வீடியோவில் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அதை வந்து பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தோன்னா வனஜா அப்படிங்கிறவங்களுக்கு சதீஷ் அப்படிங்கிறவங்க டூ லேக்ஸ் வந்து பணம் வந்து செக்கு கொடுத்துருக்காங்க. இது டேட் என்னது, எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஓகேங்களா? இந்த டேட்டில் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இந்த டேட்லேருந்து மூணு மாதம் வரைக்கும் நம்ம வேலிட் இருக்குது. மூணு மாதத்துக்குள்ளார இந்த செக்கில் உள்ள பணத்தை வந்து நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ டி வனஜா அப்படின்னம்னா இப்போ இந்த இடத்துல என்ன பண்ண போகிறேன், இப்போ நான் வந்து இந்தியன் பேங்க்கில் தான், இப்போ இவங்க கொடுத்துருக்கிறது எஸ்பிஐ செக்கு, பட் ஆனால் எனக்கு வந்து அக்கௌண்ட் இருக்கிறது இந்தியன் பேங்க்கில் தான் அக்கௌண்ட் இருக்குது, சேவிங்ஸில் இருக்குது. அதே மாதிரி அங்கே இந்தியன் பேங்க்கில் தான் நான் வந்து நகையும் அடகு வச்சுருக்கேன் அப்படின்னம்னா அதை இப்போ எப்படி ஃபில்லப் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த செக்கை வந்து பார்த்துக்கோங்க. இந்த செக்லேருந்து இப்போ நம்ம டெபாசிட் ஸ்லிப் வந்து எடுத்திருக்கோம். இது வந்து இந்தியன் பேங்க்கோடது. ஓகேங்களா? இந்த இடத்துல பார்த்தோன்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னா இப்போ நீங்கள் எந்த பிரான்ச்சுக்கு போகிறோமோ அந்த பிரான்ச்சை வந்து எழுதிக்கலாம். இது நான் வந்து லால்குடி அப்படின்னு போட்டுக்கிறேன். அதே மாதிரி டேட்டு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோன்னா நான் வந்து இப்போ பத்தாம் தேதி போகிறேன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு செக் இஷ்யூ பண்ணலேருந்து த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் டைம் இருக்குது. நான் இப்போ பத்தாம் தேதி வந்து போகிறேன். இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தோன்னா, இதில் வந்து நம்ம எதில் வந்து அக்கௌண்ட் இருக்கோ, எந்த அக்கௌண்ட்டுக்கு பணம் ஏறணும்னு நினைக்கிறோமோ அதை டிக் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், கடன் அட்டை எண், அதாவது நான் வந்து ஏதோ ஒரு நகை வச்சுருக்கிறேன், அதுக்கான இதில் தான் போடணும். இதே இது இப்போ உங்களுக்கு வந்து சேவிங்ஸில் வேணும் அப்படின்னம்னா எஸ்பிஐ டிக் பண்ணிவிட்டு அந்த அக்கௌண்ட் நம்பரை கொடுத்துக்கலாம். ஆனால் நம்ம இப்போ வந்து நகைக்கு தானே பணம் கட்ட போகிறோம். இப்போ தேவையில்லாமல் அந்த செக்கில் உள்ளதை எடுத்து எஸ்பிஐ சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் போட்டு அதுக்கப்புறம் நகைக்கு மாற்றுறதுக்கு டேரெக்டாகவே நம்ம என்ன பண்ணிடலாம், கடன் அட்டை எண்ணுன்னு சொல்லிட்டு இதை டிக் பண்ணிவிட்டு நம்மளோட கடன் அட்டை எண், அதாவது நம்ம இப்போ நகை வச்சுருக்கோம் அப்படின்னம்னா அதுக்கு வந்து ஒரு ரோஸ் கலரில் ஒரு அட்டை கொடுத்துட்டு அதில் வந்து ஒரு அக்கௌண்ட் நம்பர் மாதிரியே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அந்த நம்பரை இதை வந்து மென்ஷன் பண்ணிக்கணும். அந்த நீங்கள் நகை வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த அட்டையை எடுத்து பார்த்து அதில் வந்து கடன் அட்டை என்னன்னு கொடுத்துருக்கோம், அதில் என்ன நம்பர் இருக்கோ அதை பார்த்து தெளிவாக எழுதிக்கோங்க. கண்டிப்பாக இது யாரோட பேரில் வந்து நகை வச்சுருக்கணும், ஏன்னா எனக்கு செக்கு வந்து யார் பேரில் கொடுத்துருக்குறாங்க, வனஜாங்கிற பேரில் கொடுத்துருக்காங்க. அப்போ என் பேரில் நகை வச்சுருந்தா தான் நான் என்ன பண்ண முடியும், இந்த செக்கில் உள்ள அமௌண்ட்டை இந்த நகைக்கு நான் கட்ட முடியும். புரியுதுங்களா உங்களுக்கு? அதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தோன்னா எவ்வளோ அமௌண்ட்டு கட்ட போகிறோம், டூ லேக்ஸ். அதை இங்கே என்ன பண்ணிடணும், வேர்ட்ஸில் வந்து எழுதிடணும், டூ லேக்ஸ் ஒன்லி.
அதாவது டூ லேக்ஸ் ஒன்லி, இங்கே வந்து ருபீஸ் இன் வேர்ட்ஸ் இந்த இடத்துல வந்து எழுதணும். இதை வந்து டூ லேக்ஸ் வந்து இதில் வந்து எழுதணும். ஓகேங்களா? அதுக்கடுத்து பாருங்கள், இங்கே என்ன கொடுத்துருக்குறாங்க, நம்ம இப்போ இந்த டூ லேக்ஸை வந்து எது மூலியமாக கொடுக்க போகிறோம், செக்கு மூலியமாக கொடுக்க போகிறோம். அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணணும், செக்கோட அந்த நம்பரை வந்து எழுதணும். எந்த டேட்டு, எந்த பேங்க்கு, எந்த பிரான்ச்சு, இதை எல்லாத்தையும் மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ இதை ஃபில்லப் பண்ணுறதுக்கு தான் நம்ம இந்த செக்கை எடுத்து பார்க்கணும். ஓகேங்களா? இந்த செக்கை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே செக்கு நம்பர்னு சொல்லியிருக்காங்களே, இந்த டபுள் அப்பாஸ்ட்ரஃபி கொடுத்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒரு சிக்ஸ் டிஜிட்டு. இதுதான் வந்து செக்கு நம்பர் அப்படிங்கிறது. செக் வந்து எந்த டேட்டில் இஷ்யூ பண்ணியிருக்காங்கன்னா இந்த டேட்டு. நீங்கள் எந்த டேட்டில் பேங்க்குக்கு போகிறீங்க அது வேறு டேட்டு, செக்கு இஷ்யூ பண்ண டேட்டுன்னு சொல்லிட்டு செக்கில் இங்கே மேலே டேட் கொடுத்துருப்பாங்க அது. அதுக்கப்புறம் செக் வந்து எந்த பேங்க்கோட செக்கு அப்படின்னு ஒன்று எஸ்பிஐ, இது எந்த பிரான்ச்சுன்னு கேட்டிருக்காங்க. இங்கே லால்குடின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த பிரான்ச் இங்கே மேலே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம இதில் வந்து எழுதிக்கலாம். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட் இடத்துல என்ன சொல்லியிருக்காங்க, செக் நம்பரை வந்து எழுதணும். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, ஃபோர் நைன் எயிட் ஃபோர், தெரியுதுங்களா, four nine eight double three nine. ஓகேங்களா? செக்கு நம்பரு நமக்கு வந்து எந்த பேங்க்லேருந்து வந்திருக்கு, S B I, State Bank of India, Lalgudi branch. எந்த டேட்டு, எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அந்த டேட்டு எழுதிக்கலாம், எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்குது நமக்கு, டூ லேக்ஸ். அந்த இதை இங்கே எழுதிக்கலாம், என்ன அமௌண்ட்டோ இதை. ஓகேங்களா? அதையும் இங்கேயும் எழுதிக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். இந்த சைடு உள்ளதை ஃபில்லப் பண்ணியாச்சு. இதை தான் நம்மளோட டெபாசிட்டர், அதாவது நமக்கு வந்து ஒரு ஒரு ப்ரூஃப், நம்ம பணம் கட்டணுங்கிறதுக்கு ப்ரூஃப்னு சொல்லிட்டு இதை தான் கொடுப்பாங்க. இதை நம்ம வந்து பத்திரமா வச்சுக்கணும். இப்போ இந்த சைடு ஃபில்லப் பண்ண மாதிரியே இது வந்து என்ன பண்ணிடுவாங்க, பேங்கர் சைடு இவங்க இதை வச்சுப்பாங்க. இங்கிட்டு என்ன ஃபில்லப் பண்ணமோ இதை அப்படியே இங்கே வந்து ஃபில்லப் பண்ண வேண்டியதான். நம்ம இப்போ என்னைக்கு வந்து பேங்க்குக்கு போயிருக்கோம், பத்தாம் தேதி போகிறோம், அந்த டேட்டை ஃபில்லப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எந்த பிரான்ச்சு, லால்குடி பிரான்ச்சு. அப்புறம் நான் வந்து நகைக்கு தான் பணம் கட்ட போகிறேன், அந்த கடன் அட்டை எண், அந்த கடன் அட்டை எண் என்னவோ அதை பார்த்து இங்கே வந்து தப்பு இல்லாமல் கரெக்டாக வந்து இதில் எழுதிக்கோங்க. யாரோட பேரில் நகை வச்சுருக்கோம் அவங்களோட பேரை இதில் எழுதிக்கணும். அதுக்கப்புறம் மொபைல் நம்பர், மின்னஞ்சல் இதெல்லாம் தேவைப்பட்டால் எழுதுங்க, இல்லாட்டி தேவை கிடையாது. ருபீஸ் இன் வேர்ட்ஸ், நம்ம வந்து வேர்ட்ஸில் வந்து எழுதணும். என்ன பண்ணணும், டூ லேக்ஸ் ஒன்லி, எவ்வளோ அமௌண்ட்டோ அதை வந்து வேர்ட்ஸில் வந்து எழுதிக்கோங்க. இந்த இடத்துல வந்து டூ லேக் அப்படியே இதில் வந்து நம்பரில் வந்து போட்டுக்கோங்க. இப்போ அதே மாதிரி இந்த side cheque number, date, name of bank and branch அங்கே முன்னாடி எழுதணும் பார்த்தீங்களா. இந்த செக்கில் இருந்து பார்த்து அந்த சைடு எழுதணும்ல. ஃபர்ஸ்ட் ஒன் என்ன வரும், four nine eight double three nine. எந்த டேட் இஷ்யூ பண்ணியிருக்காங்க, அடுத்த டேட்டு கேட்டிருக்காங்களா, zero eight zero three two thousand twenty five. அப்புறம் நேம் ஆஃப் the bank என்னது, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. ஓகேங்களா?
நம்ம எந்த செக் இருக்குதோ, எந்த பேங்க் செக் இருக்குதோ அங்கே தான் நம்ம போய் பணம் வித்ட்ரா பண்ணணும். அதாவது நம்ம அக்கௌண்ட்டில் ஏற்றணும்னு கிடையாது. நமக்கு எங்கே அக்கௌண்ட் இருக்கோ அங்கே போய் பண்ணிக்கலாம். பிரான்ச் இது எந்த பிரான்ச்சு? லால்குடி. இப்போ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம எதை பார்த்து தான் ஃபில்லப் பண்ணுறோம்? நம்ம கொடுத்துருக்குற செக்கை பார்த்து தான் ஃபில்லப் பண்ணுறோம். எவ்வளோ பணம் நமக்கு செக்கில் வந்திருக்குது? டூ லேக்ஸ். ஓகேவா? அதை அப்படியே இங்கே வந்து எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் செலுத்துபவர் கையொப்பம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இந்த டெபாசிட்டர் ஸ்லிப்பை யார் எடுத்துகிட்டு போகிறா? நான் தான் எடுத்துகிட்டு போகிறேன். அப்போ நான் தான் வந்து டெபாசிட்டர். ஓகேங்களா? அப்போ நான் வந்து என்னோட சைனை வந்து பண்ணணும். புரியுதுங்களா? டெபாசிட்டர் அப்படின்னோம்னா செக் யார் இஷ்யூ பண்ணாங்களோ அவங்க கிடையாது. இந்த டெபாசிட் ஸ்லிப்பை யார் எடுத்துகிட்டு போகிறாங்களோ அவங்க தான் வந்து இதை வந்து ஃபில்லப் பண்ணணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து ஒரு பாக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தோன்னா, ஐம்பதாயிரத்துக்கு மேலே ரொக்கம் செலுத்துபவர்கள் என்ன பண்ணணுமா, இந்த இதை வந்து ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு வந்து டூ லேக்ஸ் வந்து வந்திருக்கு. அப்போ ஐம்ப ஐம்பதாயிரத்துக்கு மேலே தான். அப்போ நம்மளோட கண்டிப்பாக வந்து நீங்கள் ஐம்பதாயிரத்துக்கு மேலே பேங்க்கில் ஏதாச்சும் டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னோம்னா கண்டிப்பாக உங்களோட பேன் வந்து கையில் வச்சுக்கோங்க. பேங்க்குக்கு போகிறப்ப பேங்க் பாஸ்புக்கு, இந்த மாதிரி பேன் கார்டு, ஆதார் கார்டு, இது எல்லாமே வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. மெயினாக வந்து பேனா ஒன்று கையில் எடுத்துகிட்டு போங்க. ஓகேங்களா? இப்போ இது வந்து கேஷ் டெபாசிட் பண்ணுறதுக்கு தான் இந்த இதை ஃபில்லப் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஆனால் செக்கு மூலியமாக தான் டெபாசிட் பண்ணுறோம். இருந்தாலும் இந்த காலம் நீங்கள் ஃபில் பண்ணாமல் வச்சுருந்தாலும் சப்போஸ் அவங்க பேன் நம்பரை ஃபில் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா உங்களோட பேன் கார்டை பார்த்து இந்த இடத்துல நம்பரை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? ஆனால் இது வந்து கேஷ் டெபாசிட்டுக்குன்னு அவங்க வந்து ஸ்பெசிஃபைடாக கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து செக் மூலியமாக தான் டெபாசிட் பண்ணுறோம். அதனால இது தேவை கிடையாது. உங்களுக்கு வந்து செக்கு செக்குக்கும் நீங்கள் இதை வந்து ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா நீங்கள் இதை வந்து மென்ஷன் பண்ணி, அதாவது இதில் வந்து பேன் நம்பர் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணியாச்சு, செக்கு மூலியமாக நம்மளோட பணத்தை வந்து என்ன பண்ணியிருக்கோம், நகைக்கு வந்து நகைக்கு வந்து கட்டியாச்சு. அது எப்படிங்கிறத நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்ற நான் நினைக்கிறேன். இருந்துச்சு அப்படின்னம்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் இந்த மாதிரி ஃபார்ம் ஃபில்லிங்கில் டவுட்டு இல்லை வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சு, இந்த வீடியோ எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்காக நான் வீடியோ மேக் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.